Welcome to mk TNPSC. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா percentage சதவீதம் அந்த டாப்பிக்கில் நம்ம 15, 16 கடைசி ரெண்டு டாபிக் பார்க்க போகிறோம். இதோட இந்த டாபிக் முடியுது. ஸோ அதை பற்றின வீடியோ தான் இது. இந்த PDF பற்றின டீட்டெயில் தெரிஞ்சுக்கணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். வீடியோ இது PDF பற்றி ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம நேராக கணக்குள்ளே போகலாம். சதவீதம், இது கன்வர்ஷன், சதவீதம் டு பின்னம், இந்த மாதிரி இதெல்லாம் நான் வீடியோ போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. நம்ம சேனலோட ப்ளேலிஸ்ட்டில் இருக்கும் percentage டாபிக்குள்ளே. டைப் 1 இதுக்கான வீடியோ போட்டிருக்கேன். டைப் 1லேயே ஒரு 19 கணக்கு இருக்குது. இது ஒரு 2 பார்ட்டாக வீடியோ போட்டிருக்கேன். அதுக்கடுத்து டைப் 2 இதை பற்றின வீடியோவும் போட்டிருக்கேன். அதுக்கடுத்து type 3, type 4, type 5, type 6, type 7, 8, 9, 10, 11, 12, 13, 14 போட்டிருக்கோம். ஸோ 14 டைப் வரைக்கும் நம்ம கணக்கு கொடுத்துருவோம். இப்போ வந்து நம்ம 15வது டைப்பும் 16வது டைப்பும் பார்க்க போகிறோம். 15வது டைப் என்னென்னா எக்ஸில் ஒய் என்பது எத்தனை சதவீதம், இதுதான் டைப் 15. அதாவது எக்ஸ் மைனஸ் ஒய் அதோட 50%. மொதல் கணக்கு பாருங்களேன். எக்ஸ் மைனஸ் ஒய் அதோட 50% equal to X plus Y அதோட 30% எனில் எக்ஸில் ஒய் வந்து எத்தனை பர்சன்டேஜ்னு கேட்குறாங்க. இப்படி இந்த ஈக்குவேஷன் மாதிரி கொடுத்தாங்கன்னா சிம்பிள், நான் சால்வ் பண்ண சொல்லித்தரேன். குறுக்கு பெருக்கல் கிராஸ் மல்டிப்ளை பண்ணணும். ஸோ அதை நான் எப்படி நான் உங்களுக்கு ஈஸியாக சொல்லித்தரேன், நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். ஸோ இந்த மாதிரி இது ஒரு டைப்பு. 16வது டைப் வந்து எக்ஸுக்கும் ஒய்யுக்கும் இடையே உள்ள உறவு, the relationship between X and Z. இடையில ஒய்யும் வரும். ஸோ எக்ஸோட ஒய் பர்சன்ட்ங்கிறது 50 எனவும் ஒய்யோட இஜெட் பர்சன்ட்ங்கிறது 25 எனவும் எக்ஸுக்கும் இஜெட்டுக்கும் இடையே உள்ள தொடர்பு. உங்களுக்கு கணக்கே புரிஞ்சுதா தெரில, ஆனால் நான் தெளிவாக சொல்லி கொடுத்துட்றேன். ஸோ நீங்கள் கவலைப்படவே தேவையில்ல. ஸோ ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாகவும் பார்த்துடலாம், சிம்பிளாகவும் பார்த்துடலாம். ஸோ வாங்க கணக்குள்ளே போகலாம். இதான் டைப் 15. எக்ஸில் ஒய் என்பது எத்தனை சதவீதம், அதாவது எக்ஸில் ஒய்ங்கிறது எத்தனை பர்சன்டேஜ்னு கேட்குறாங்க. இது டைப் 15. ஸோ தமிழ் கொஸ்டின் பார்த்துட்டு இங்கிலீஷ் கொஸ்டின் பார்த்துடலாம். எக்ஸ் மைனஸ் ஒய்யின் 50% ஈக்குவல் டு எக்ஸ் ப்ளஸ் ஒய்யோட 30%. அதாவது எக்ஸ் ப்ளஸ் ஒய்யோட 30% வந்து எக்ஸ் மைனஸ் ஒய்யோட 50%க்கு ஈக்குவல் தான். ஸோ அப்போனா எக்ஸில் ஒய்ங்கிறது வந்து எத்தனை சதவீதம் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இது கொஞ்சம் ஈக்குவேஷன் மாதிரி இருக்குது. ஸோ நம்ம இதை எப்படின்னு பார்த்துருவோம். If 50% of x minus y equal to 30% of x plus y, then the what percent of x is y? இதான் கேட்டிருக்காங்க. ஸோ இது சிம்பிள் ரொம்ப. எப்படின்னா 50% of x minus y, இந்த ஆஃப்னு இருந்தால் மல்டிப்ளை பண்ணணும், percentage இருந்தால் கீழே 100 போடணும். ஸோ 50/100 இன்ட்டு போட்டோம் x minus y equal to 30% of x plus y, 30/100 into x plus y போட்டோம். இப்படி போட்ட பிறகு என்ன பண்ணணும்னா இங்கிட்டு உள்ளது இங்கிட்டு கொண்டு வரோம். ஏன்னா x plus y, x minus y, x plus y இதெல்லாம் ஒரு சைடு, இந்த நம்பர்ஸ் எல்லாம் ஒரு சைடுன்னு மாற்றுறோம். அப்படி மாற்றும் போது இங்கே பெருக்கிறது இங்கிட்டு வரும்போது வகுக்கும். ஸோ எக்ஸ் ப்ளஸ் ஒய் வகுத்தல் by x minus y by x plus ஒய்னு வரும். ஏன்னா இங்கிட்டு பெருக்கிட்டு இருக்குது, இங்கிட்டு வரும்போது வகுக்கும். இதுவும் அப்படி தான், இங்கிட்டு போகும்போது தலைகீழாக போகும். 50/100ன்னு இருக்கா, அது இங்கிட்டு போகும்போது தலைகீழாக போகும். இங்கிட்டு பெருக்கிட்டு இருக்கா, அது அங்கிட்டு போகும்போது வகுக்கும். கீழே வரும்போது சரி அப்படியே கொண்டு போனாலும் கீழே வரும்போது 50/100ன்னு வரும் வச்சுக்கோங்களேன். 50/100ன்னு போடுறோம். அதை நம்ம திருப்பி போடும்போது 100/50 தான் போடுவோம். ஸோ இந்த ஸ்டெப்பு தான், அந்த ஒரு ஸ்டெப்பு அப்படி போகிறதுக்கு மொத்தமாக இங்கே எழுதியிருக்கோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்கோன்னா இதை வந்து சால்வ் பண்ணுறோம். 100க்கும் 100க்கும் கேன்சல் ஆயிரும். ஸோ 30/50ன்னு இருக்கும். So x minus y by x plus y is equal to 30/50ன்னு இருக்கும். அந்த ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோவே அடிச்சிடும். ஸோ 3/5ன்னு வரும். ஸோ இப்படி தான் இருக்கும். ஸோ என்ன பண்ணுறோம், இதை வந்து நம்ம இப்படி இந்த அளவுக்கு வந்திருக்கும். ஏன்னா 100க்கு 100 அடியாயிரும், ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ அடியாயிரும், 3/5ன்னு இருக்கும். ஸோ அந்த தான். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோன்னா குறுக்கு பெருக்கல் பண்ண போகிறோம். இதை இந்த நம்பரால், இதை இந்த நம்பரால் இப்படி குறுக்கு பெருக்கல் பண்ணுறோம். அப்படி பண்ணும்போது 5x minus இருக்குது 5y equal to 3x plus 3y இது. அதுக்கடுத்து எக்ஸெல்லாம் ஒரு சைடு ஒய்யெல்லாம் ஒரு சைடு மாற்றுறோம். அப்படி மாற்றும்போது 5x இங்கிட்டு ப்ளஸ்ஸு தான், முன்னாடி இந்த மைனஸ் இல்லை. ஸோ இங்கிட்டு இது வரும்போது மைனஸில் வரும். ஸோ 5x minus 3x equal to இந்த ஒய் வந்து இங்கிட்டு போகும். ஸோ 3y அப்படியே தான் இருக்கும். இந்த மைனஸில் இருக்கா ஒய், இது வந்து இங்கிட்டு போகும்போது ப்ளஸ்ஸாக போகும். ஸோ 5y. So first குறுக்கு பெருக்கல் பண்ணி இதை எழுதிக்கிறோம். எழுதிட்டு எக்ஸ் ஒரு சைடு ஒய் ஒரு சைடு கொண்டு வரோம். அப்புறம் இதை சால்வ் பண்ணுறோம். 5xல் 3x கழிச்சா 2x வரும். ஸோ அதுக்கடுத்து 3y plus 5y equal to 8y. அதுக்கப்புறம் எக்ஸ் தான் கண்டுபிடிக்கணும். ஸோ எக்ஸ் ஈக்குவல் டு இந்த ரெண்டு இங்கிட்டு பெருக்கிறது பெருக்கிட்டு இருக்கு, இங்கிட்டு போகும்போது வகுக்கும். ஸோ பை 2ன்னு போடும்போது 1 2 2 4 2 8 ஈக்குவல் 4 ஒய்னு வரும். ஸோ எக்ஸ் ஈக்குவல் டு 4 ஒய்னு வரும். ஸோ எக்ஸ் ஈக்குவல் டு 4ன்னு தெரிஞ்சிருச்சா? ஸோ இதை வந்து ஏதாச்சும் ஒரு இதில் போட்டு பார்ப்போம். எக்ஸோட மதிப்பு 4 ஒய்னு கண்டுபிடிச்சிட்டோம். அவங்க கேட்டிருக்கிறது என்ன, what percent of x is y, அதாவது எக்ஸில் ஒய்யோட பர்சன்ட் என்னென்னு கேட்குறாங்க. நமக்கு இங்கே எக்ஸோட மதிப்பு தெரிஞ்சு போச்சு. ஸோ இதை வச்சு சால்வ் பண்ணணும். எக்ஸில் ஒய்யோட சதவீதம் எத்தனை அப்படின்னு கேட்கும்போது எக்ஸில் ஒய், ஸோ அதை இப்படி தான் எழுதணும். இன்ட்டு சதவீதம் எத்தனைன்னு கேட்டால் 100 தான் போடணும். 100 போடுறோம். 100 போடும்போது இங்கே எக்ஸோட மதிப்பு என்ன, 4 ஒய்னு கண்டுபிடிச்சிருக்கோம். ஸோ அந்த இது இடத்துல 4 ஒய்னு போடுறோம், இன்ட்டு 100ன்னு போடுறோம். இங்கே வந்து ஒய்க்கும் ஒய்க்கும் கேன்சல் ஆயிரும். 1 4 4, 2 4 8, மீதி 2 இருக்கும், 5 4 20. ஸோ 25ன்னு வரும். ஸோ 25% இதான் இதுக்கான ஆன்சர். ஸோ எக்ஸில் ஒய்யோட சதவீதம் X is Y is equal to 25%. திரும்ப ஒரு தடவை ரீகால் பார்த்துருவோம். இந்த மாதிரி ஈக்குவேஷன் மாதிரி கொடுத்துருக்காங்க. உடனே எக்ஸில் ஒய்யோட பர்சன்டேஜ் என்னென்னு கேட்குறாங்க. ஸோ நம்ம கொடுத்ததை ஃபஸ்ட்டு ஒரு ஃபார்மெட்டாக எழுதிக்கிறோம். எழுதிட்டு இந்த எக்ஸ் ஒய்யெல்லாம் ஒரு சைடும் இந்த நம்பர்லாம் ஒரு சைடு கொண்டு போகிறோம். இந்த நம்பர் இங்கிட்டு போகும்போது பெருக்கிட்டு இருக்குது, இங்கிட்டு போனால் வகுக்கும். வகுக்கும்போது பை 50/100ன்னு போடுறோம். அதை தலைகீழாக எழுதும்போது 100/50ன்னு வரும். இப்படி தான் வரும். ஸோ இப்படி வந்துடுச்சு. இதை சால்வ் பண்ணுறோம். 100க்கு 100க்கு கேன்சல் ஆயிரும். ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ அடிச்சிடும். 3/5ன்னு இருக்கும். ஸோ இந்த ஸ்டேட்டில் வரும். ஆனால் குறுக்கு பெருக்கல் கிராஸ் மல்டிப்ளை பண்ணுறோம். பண்ணும்போது இந்த நம்பரை வச்சு இது எல்லாத்தையும் பெருக்கணும். பெருக்குனா இது வரும். இந்த நம்பரை வச்சு இது எல்லாத்தையும் பெருக்கணும். பெருக்குனா இது வரும். அதுக்கப்புறம் எக்ஸ் ஃபுல்லாத்தையும் ஒரு சைடு, ஒய் ஃபுல்லாத்தையும் ஒரு சைடு கொண்டு போகிறோம். இங்கே ப்ளஸ்ஸாக இருந்தால் அங்கிட்டு மைனஸாக வரும். இங்கிட்டு ப்ளஸ்ஸாக இருந்தால் இங்கிட்டு போகும்போது மைனஸாக போகும். அந்த குறி மட்டும் கரெக்டாக பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கழிக்கிறோம். கழிக்கும்போது ஒரு மதிப்பு வருது. ஸோ நமக்கு இதில் ஏதாச்சும் ஒரு வேல்யூ தெரிஞ்சால் போதும், கண்டுபிடிச்சா போதும். ஸோ எக்ஸ் கண்டுபிடிக்கிறோம். எக்ஸை கண்டுபிடிப்போம். ஏன்னா எக்ஸில் தானே ஒய் எவ்வளோன்னு கேட்குறாங்க. ஸோ எக்ஸ் தான் நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ எக்ஸ் ஈக்குவல் டு இந்த ரெண்டு இங்கிட்டு பெருக்கிறது இங்கிட்டு போனால் வகுக்கும். ஸோ ரெண்டுன்னு போகிறோம். ஒரு ரெண்டு ரெண்டு நாலு ரெண்டு எட்டு. So 4 Y. X equal to 4 Y. அதுக்கப்புறம் நம்ம கணக்குக்கு போகிறோம். எக்ஸில் ஒய் வந்து எத்தனை பர்சன்டேஜ் கேட்குறாங்க, what percent கேட்குறாங்க. ஸோ எக்ஸில் ஒய் வந்து எவ்வளோ பர்சன்டேஜ் பார்க்கும்போது இன்ட்டு 100 அப்படின்னு போட்டோன்னா சால்வ் பண்ணுறோம். ஒய்க்கு ஒய்க்கு கேன்சல் ஆயிரும். ஒரு நாங்க நாங்கள் 25 நாங்கள் 100. ஸோ 25%. எக்ஸில் ஒய்யோட சதவீதம் 25. அதுக்கடுத்து அடுத்த கொஸ்டின் பார்த்துட்டு அடுத்த கணக்கு பார்த்துடலாம். எக்ஸ் மைனஸ் ஒய்யின் 80% ஈக்குவல் டு எக்ஸ் ப்ளஸ் ஒய்யின் 20% எனில் எக்ஸில் ஒய்யின் எத்தனை சதவீதம் அப்படின்னு கேட்குறாங்க. எக்ஸ் மைனஸ் ஒய்யோட 80%, எக்ஸ் ப்ளஸ் ஒய்யோட 20% எனில் எக்ஸில் ஒய்யின் சதவீதம் என்னென்னு கேட்குறாங்க. கணக்கு பார்த்துடலாம். If 80% of x minus y equal to 20% of x plus y, then what percent of x plus y அப்படின்னு கேட்குறாங்க. எக்ஸ் is ஒய்னு கேட்குறாங்க. So 80% of x minus y இதை எப்படி எழுதுனா 80%னா கீழே 100, ஆஃப் வந்தால் இன்ட்டு போடணும். எக்ஸ் மைனஸ் ஒய் அப்படி எழுதணும். So 80/100 into x minus y equal to 20 20 பர்சன்ட்டுக்கு கீழே 100 போடணும் into x plus y, x plus ஒய்ன்னு எழுதுகிறோம். எழுதி முடிச்சுட்டு x minus y x plus y இதை ஒரு சைடாக கொண்டு வரோம். இது இங்கே பெருக்குது, இங்கிட்டு வரும்போது வகுக்கும். இந்த இது இங்கிட்டு பெருக்கிட்டு இருக்கு, இங்கிட்டு போகும்போது வகுக்கும். அப்போனா 20/100 பை 80/100ன்னு வரும். அப்படி வரும்போது தலைகீழாக திருப்பி எழுதும்போது இது உங்களுக்கு அந்த வகுக்கிறது இந்த மாதிரி தெரிலனா இது அப்படியே திருப்பி தலைகீழாக எழுதிக்கோங்க. ஸோ தலைகீழாக எழுதுனா இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இப்படி இருக்கும்போது 100க்கு 100 கேன்சல் ஆயிரும். ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ, ஒரு ரெண்டு ரெண்டு நாலு ரெண்டு எட்டு. ஸோ 1/4ன்னு இருக்கும். ஸோ இதான் இது. So x minus y by x plus y equal to 1/4ன்னு இருக்கும். இது வந்து நம்ம குறுக்கு பெருக்கல் பண்ணணும். இப்படி இருந்தால் கிராஸ் மல்டிப்ளை பண்ணணும். இந்த 4 வச்சு இந்த இதை பெருக்கிறோம், இந்த 1 வச்சு இதை பெருக்கிறோம். அப்படி பெருக்கும்போது 4x minus 4y equal to 1 இங்கே முன்னாடி போட்டாலும் ஒன்று தான், போடாட்டினாலும் ஒன்று தான். அதான் எக்ஸு ப்ளஸ்ஸு ஒய் போட்டோம். அதுக்கடுத்து எக்ஸு ஃபுல்லாத்தையும் ஒரு சைடு, ஒய் ஃபுல்லாத்தையும் ஒரு சைடு கொண்டு போகிறோம். இங்கிட்டு எக்ஸ் இருக்குது, முன்னாடி ஒரு சிம்பிள் இல்லை அப்படின்னா ப்ளஸ்ஸு தான் அர்த்தம். ஸோ இங்கிட்டு இந்த எக்ஸ் இங்கிட்டு வரும்போது மைனஸில் வரும். ஸோ 4x minus எக்ஸ்னு வரும். இந்த 4 ஒய்ங்கிறது முன்னாடி மைனஸ் இருக்குது, அப்போ அங்கிட்டு போகும்போது ப்ளஸ்ஸாக போகும். ஸோ ஒய் ப்ளஸ் 4 ஒய்னு போகும், ப்ளஸ் 4 ஒய்னு போகும். ஸோ அப்படி வரும்போது 4 எக்ஸ்லேருந்து ஒரு எக்ஸை கழிச்சோன்னா 3x equal to Y plus 4 Y. அதாவது இது ஒரு ஒய், இது 4 ஒய். அப்படி போடும்போது 5 ஒய்னு மாறும். ஸோ 3x equal to 5 ஒய்னு மாறும். 3x equal to 5 ஒய்னா நமக்கு எக்ஸில் தான் ஒய் எவ்வளோ பர்சன்டேஜ் கேட்குறாங்க. ஸோ அப்போ எக்ஸ் தான் கண்டுபிடிக்கணும். ஸோ எக்ஸ் கண்டுபிடிக்கிறோம். இந்த 3 வந்து கீழே போயிடும். ஸோ 5y by 3ன்னு வந்துடும். இப்படி வந்துடுமா? அதுக்கடுத்து எக்ஸோட மதிப்பு கண்டுபிடிச்சாச்சு. எக்ஸோட மதிப்பு இதுதான். ஸோ இப்போ எக்ஸில் ஒய்யோட பர்சன்டேஜ் எவ்வளோன்னு கேட்குறாங்க. இதுதான் கணக்கு. ஸோ இப்படி கேட்கும்போது பர்சன்டேஜ்னால் 100 போடுவோம். ஸோ எக்ஸோட மதிப்பு என்ன, 5y by 3 அதை போட்டிருக்கோம், ஒய்யை போட்டிருக்கோம், இன்ட்டு 100ன்னு போடுறோம். இப்படி போடும்போது இதை வந்து கீழே வகுத்துட்ருக்கா. ஸோ இதை வந்து இப்படி மேலே போகும்போது இது மேலே போயிடும். தலைகீழாக மாற்றி எழுதும்போது ஒய் இன்ட்டு 100 இன்ட்டு இந்த 3 மேலே போயிடும். போய் கீழே 5 ஒய்னு இருக்கும். இந்த ஒய்க்கு இந்த ஒய்க்கு அடியாயிரும். ஓரஞ்சு 5, 25 100, 20 இன்ட்டு 3 60%. இப்படி தான் கண்டுபிடிக்கணும். அப்படி இல்லை இந்த ஃபார்முலா இருக்கா, 3x equal to 5 ஒய்னு இருக்கா, இதோட ஸ்டாப் பண்ணிக்கோங்க. ஸ்டாப் பண்ணிவிட்டு மதிப்பை வந்து பிரதியிடுங்க. அப்படி பிரதியிட்டும் கண்டுபிடிக்கலாம். அதாவது நம்ம வந்து ரேஷியோவில் பார்ப்போம். ரேஷியோவில் பார்க்கும்போது இப்படி இருந்துச்சு வச்சுக்கோங்களேன். இந்த 3x equal to 5y இப்படின்னு இருக்க வச்சுக்கோங்களேன். இந்த ஈக்குவல் டு போட்டிருக்கா, இதை வந்து ஒரு வேல்யூ x equal to 5, இந்த நம்பரையும் இந்த வேல்யூவையும் சேர்த்து இது ஒரு மதிப்பாக வச்சுக்கணும். அதாவது x equal to 5 y equal to 3 இப்படின்னு எடுத்துக்கிட்டோம் வச்சுக்கோங்களேன். இப்போ நம்ம இந்த கணக்கு செய்யலாம். எக்ஸில் ஒய் பர்சன்டேஜ் எவ்வளோன்னு கண்டுபிடிக்கிறோம். 3/5 இன்ட்டு 100, ஓரஞ்சு 5, 25 100, மூவி ரெண்டு 3 20 60. ஸோ எக்ஸில் ஒய்யோட சதவீதம் 60. ஸோ இந்த படி இப்படியே வச்சு செஞ்சாலும் செய்யலாம். உங்களுக்கு இந்த இடத்துல தப்பு பண்ணுவீங்க. ஏன்னா இந்த 3 வந்து மேலே மாற்றாமல் விட்டுருவீங்க. இந்த 3 என்ன பண்ணுறது தெரியாமல் ஸ்டெப்பை குழப்பி உழப்பிடுவீங்க, ஐ மீன் தப்பு பண்ணிடுவீங்க. ஸோ அதுக்காக இந்த சைடு பாருங்கள். இந்த சைடு பார்க்கும்போது இது வந்து ரேஷியோவில் ஒரு கான்செப்ட்டு. விகிதமில் x equal to 3x equal to 5y இருந்துச்சுன்னா இந்த ஈக்குவல்ட்டில் இருக்கிறத ஒரு மதிப்பாகவும் இது ஒரு மதிப்பாகவும் எடுத்து வேல்யூவை போட்டு சால்வ் பண்ணி செய்யலாம். இப்படியும் செய்யலாம். இது வந்து ரெண்டாவது கணக்கு. மொதல் கணக்கு மாதிரியே தான் எல்லாமே. அது அப்படியே எழுதியிருக்கோம். அந்த வேல்யூவை பிரதிடுறோம். எக்ஸ் ஒரு சைடு, இந்த நம்பர்ஸ் ஒரு சைடு கொண்டு போகிறோம், சால்வ் பண்ணுறோம். அதுக்கடுத்து கிராஸ் மல்டிப்ளை பண்ணுறோம். பண்ணிவிட்டு எக்ஸோட வேல்யூ கண்டுபிடிச்சி அதை கேட்ட கணக்கில் செய்கிறோம். அப்படி இல்லாட்டி இந்த மாதிரி இருந்துச்சுன்னா இப்படியும் செய்யலாம். ஸோ உங்களுக்கு சிம்பிளாக தான் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். அதுக்கடுத்து அடுத்த கணக்கு பார்த்துடலாம்.
எக்ஸ் ப்ளஸ் ஒய்யோட 40%ங்கிறது எக்ஸ் மைனஸ் ஒய்யோட 60% எனில் எக்ஸில் ஒய் என்பது எத்தனை சதவீதம்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதுவும் ரொம்ப சிம்பிளான கணக்கு தான், இதையும் பார்த்துருவோம். If 40% of x plus y equal to 60% of x minus y, then what percent of x is y அப்படின்னு கேட்குறாங்க. இப்படி கொடுத்தா 40% ஆஃப் எக்ஸ் ப்ளஸ் ஒய் இப்படி கொடுக்கும்போது 40%னா கீழே 100ன்னு எழுதணும், ஆஃபுக்கு இன்ட்டுன்னு போடணும், இன்ட்டு இந்த வேல்யூ அப்படி எழுதணும், ஈக்குவல் டு 60% ஆஃப்னு போட்டால் 60/100 இன்ட்டு இந்த எக்ஸ் மைனஸ் ஒய் இதை இப்படி போட்டுடணும். போட்டுட்டு இந்த x plus y x minus y இதெல்லாம் ஒரு சைடு கொண்டு வரோம், இந்த வேல்யூ ஃபுல்லாத்தையும் ஒரு சைடு கொண்டு போகிறோம். இது இங்கிட்டு போகும்போது வகுக்கும் பெருக்குது, ஆனால் அதை அப்படி திருப்பி எழுதும்போது தலைகீழாக தான் எழுதுவோம். நீங்கள் சிம்பிளாக வகுக்காதெல்லாம் குழப்பிக்காதீங்க. இந்த இங்கிட்டு ஒரு வேல்யூ இருந்து இங்கிட்டு போகுதுன்னா தலைகீழாக போகும், அவ்வளோதான். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்படி வைக்கும்போது 100க்கு 100க்கு அடியாயிரும். 3 20 60, 2 20 40. ஸோ 3/2ன்னு வரும். ஸோ அதான் இங்கே எழுதியிருக்கோம், x plus y by x minus y equal to 3/2. இங்கே கிராஸ் மல்டிப்ளை குறுக்கு பெருக்கல் பண்ணுறோம். அப்படி பண்ணும்போது 2x plus 2 ஒய்னு வரும், ஈக்குவல் டு 3x minus 3 ஒய்னு வரும். அதுக்கடுத்து எக்ஸெல்லாம் ஒரு சைடு ஒய்யெல்லாம் ஒரு சைடு மாற்றுறோம். அப்படி மாற்றும் போது இங்கே இந்த எக்ஸுக்கு முன்னாடி ப்ளஸ் தான் இருக்கும், இங்கிட்டு போகும்போது மைனஸாக போகும். ஸோ -3x, இங்கிட்டு ப்ளஸ் இருக்குது, இங்கிட்டு போகும்போது மைனஸில் போகும். ஸோ -2 ஒய்னு போகும். அப்படி போகும்போது 2 எக்ஸ்லேருந்து 3 எக்ஸ் கழிக்கணும். அப்போனா மைனஸில் வரும். எந்த குறி பெருசோ அந்த இதுதான் போடணும். ஸோ அப்போ மைனஸ் ஒரு எக்ஸ், ஒன்று போட்டாலும் ஒன்று தான், போட்டாலும் ஒன்று தான். So x is equal to minus minus இருந்தால் கூட்டணும் இப்படி இருக்கும்போது, ஆனால் அதே குறி தான் வரும். ஏன்னா நான் பேசிக்ஸில் மேக்ஸ் பேசிக்ஸ்ன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். அதில் அந்த குறியை மாற்றுறது இந்த மாதிரி எல்லா பேசிக்ஸும் சொல்லி கொடுத்துருக்கேன். ஸோ அதை நீங்கள் பார்த்தா புரியும். ஸோ மைனஸ் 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 தான் வரும். 3 2 5 ஒய் வரும். So minus x equal to minus 5 ஒய்னு இருக்கும். தேர்ஃபோர் எக்ஸ் ஈக்குவல் டு இந்த இதுவும் இந்த இதுவும் கேன்சல் ஆயிரும். ஒரே குறி அங்கிட்டு ஒரே சைடு இருக்கும்போது கேன்சல் ஆயிரும். ஸோ எக்ஸ் ஈக்குவல் டு 5 ஒய்னு மாறிடும். அப்படி இல்லைனா உங்களுக்கு ரொம்ப குழப்பம்னா இது இங்கே 3x இருக்கா, இது இங்கிட்டு மாற்றுங்க, மைனஸ் 2 எக்ஸ்ன்னு மாற்றுங்க. இது இங்கிட்டு இருக்கா, இது இங்கிட்டு போகும்போது ப்ளஸ்ன்னு போடுங்க, ப்ளஸ் 3 ஒய்னு போடுங்க. இப்படி கூட மாற்றிக்கோங்க, உங்களுக்கு எப்படி விருப்பமோ. ஏன்னா குறி இது பண்ணும்போது உங்களுக்கு மைனஸ் ப்ளஸ் தப்பு பண்ணிடாமல் இருக்கிறதுக்காக நான் அப்படி சொல்கிறேன். அப்படி போடும்போது இதே வேல்யூ தான் கடைசியில் வரப்போகுது. நமக்கு செஞ்சவங்களுக்குலாம் இந்த ஸ்டெப்லாம் தெரியும். ஸோ அதனால் எக்ஸ் ஈக்குவல் டு 5 ஒய்னு வந்துருச்சு. ஸோ எக்ஸில் ஒய்யோட பர்சன்டேஜ் என்னென்னு கேட்குறாங்க. பர்சன்டேஜ்னால் 100 போடணும். எக்ஸ் ஒய்யில் ஒய் போட்டோம், எக்ஸுக்கு வந்து 5 ஒய்னு கண்டுபிடிச்சிருக்கோம். ஸோ 5 ஒய், ஒய்க்கு ஒய்யும் கேன்சல் ஆயிரும். ஓரஞ்சு அஞ்சு இருபத்தஞ்சா 100. So 20%. Therefore answer is equal to எக்ஸில் ஒய்யோட சதவீதம் x is y is equal to 20%. இதுதான் ஆன்சர். ஸோ இதில் மூணாவது கணக்கு பார்த்துட்டோம். மொதல் கணக்கு மாதிரி ரெண்டாவது கணக்கு மாதிரி தான் இதுவும். ஸோ ரெண்டாவது கணக்கு சொல்லி கொடுத்துட்டோம், ஈஸியாக தான் இருக்குது. மொதல் கணக்கு சொல்லிட்டோம். ஸோ type 15 முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் நம்ம type 16 பார்க்க போகிறோம். ஸோ உங்களுக்கு நான் ரெண்டு மெத்தடும் எல்லாமே ஈஸியாக தான் சொல்லித்தரேன். ஸோ உங்களுக்கு ஈஸியாக புரியும்னு நினைக்கிறேன். அதுக்கடுத்து type 16 பார்க்கலாம்.
இதுதான் type 16, அதாவது எக்ஸ் மற்றும் ஒய்க்கு இடையே உள்ள உறவு, relationship between X and Y. எக்ஸுக்கும் ஒய்க்கும் இடையில இருக்கிற ரிலேஷன்ஷிப் என்னென்னு கண்டுபிடிக்க போகிறோம், இடையே உள்ள உறவு. இதுதான் type 16, இதுதான் last type. So percentage topic இதோட முடியுது. ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புகிறேன். ஸோ எல்லோரும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம தமிழ் கொஸ்டின் பார்த்துட்டு இங்கிலீஷ் கொஸ்டின் பார்த்துடலாம். எக்ஸின் ஒய் பர்சன்ட் என்பது 50 எனவும், அதாவது எக்ஸின் ஒய் பர்சன்ட், ஓகேயா? அப்போனா ஒய் பர்சன்ட்னா ஒய் பை 100 இன்ட்டு எக்ஸ்னு போடணும், அது ஈக்குவல் டு 50. ஒய்யின் இஜெட் பர்சன்ட், இஜெட் பர்சன்ட்னா இஜெட் பை 100 இன்ட்டு ஒய் போட்டு ஈக்குவல் டு 25ன்னு போடணும். ரெண்டுக்கும் 25 எனில் எக்ஸுக்கும் இஜெட்டுக்கும் இடையே உள்ள உறவு, ஸ்டார்டிங்க்கும் எண்டுக்கும் இடையில உள்ள தொடர்பு அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அது என்ன மதிப்பு அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இதான் கண்டுபிடிக்க போகிறோம். If Y percent of X is 50 and Z percent of Y is 25, then the relationship between X and Z அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது ஒய் பர்சன்ட் ஆஃப் எக்ஸு வந்து 50 and Z percent of Y is 25, then the relationship between எக்ஸுக்கும் Y இஜெட்டுக்கும் உள்ள தொடர்பு கேட்குறாங்க. So Y percent of X வந்து 50 தான். So Y percent Y by 100 into எக்ஸ்ன்னு போடணும். இல்லாட்டி இப்படி கூட போடலாம், ரெண்டுமே ஒன்று தான். நான் உங்களுக்கு புரியறதுக்காக அதை டக்குன்னு நான் செய்யும்போது செஞ்சிருவேன். ஸோ அதுக்காக இப்படி எழுதியிருக்கேன். இல்லாட்டி X Y by 100 into எக்ஸ்ன்னு போடலாம். ஸோ இப்படி போட்டாலும் ஒன்று தான். ஸோ ஈக்குவல் டு 50. ஸோ போட்டோமா. அதுக்கடுத்து இங்கிட்ட வகுக்கிறது இங்கிட்ட போகும்போது பெருக்கும். ஏன்னா வேரியபிள்ஸ்லாம் ஒரு சைடு, வேல்யூலாம் ஒரு சைடு வைக்கணும். So X into Y equal to X Y equal to இந்த 50 இங்கிட்டு 100 வகுக்குது, இங்கிட்ட வரும்போது பெருக்கும். So into 100. So X Y equal to 50 into 100 5000 வரும். ஸோ இது எக்ஸ் ஒய்யோட மதிப்பு 5000. அதுக்கடுத்து இஜெட் பர்சன்ட் ஆஃப் ஒய் அப்படின்னா இஜெட் பர்சன்ட் இஜெட் பை 100 into Y இப்படி எழுதிக்கலாம், ஈக்குவல் டு 25. ஸோ வேரியபிள் ஃபுல்லாக ஒரு சைடு, வேல்யூஸ் ஃபுல்லாக ஒரு சைடு. ஸோ இந்த 100 இங்கிட்டு வகுக்கிறது இங்கிட்டு போனால் பெருக்கும், இன்ட்டு 100ன்னு போடுறோம். ஸோ அப்படி போடும்போது ஒய் இஜெட் ஈக்குவல் டு 25 into 100 2500. So ஓகேயா, முடிஞ்சுச்சு. ஸோ இப்போ இந்த ரெண்டுத்தையும் வகுக்கிறோம், ஏன்னா இதுக்கும் இதுக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப் கேட்குறாங்க. So X by X Y by Y இஜெட்னு போடுறோம். போடும்போது இங்கே 5000, இதோட வேல்யூ 5000, இதோட வேல்யூ 2500. போடும்போது ஒரு 2500 2500 2000 2500 5000. ஸோ இங்கிட்டு வந்து இந்த ஒய்யும் ஒய்யும் கேன்சல் ஆயிரும், ஏன்னா ஒய்யும் ஒய்யும் ஐடியா ஆயிரும். So X by Y equal to 2, அதாவது X by Y equal to 2. அதுக்கப்புறம் இந்த எக்ஸ் மட்டும் தான் கண்டுபிடிக்க போகிறோம். எக்ஸ் ஈக்குவல் டு இந்த 2 இங்கிட்டு இருக்குது, இங்கிட்டு வகுக்கிற இஜெட் இங்கிட்டு போகும்போது பெருக்கும், 2 Z. Therefore X equal to 2 இஜெட்னு வரும். அது ரெண்டு இஜெட் சேர்ந்தால் தான் அது எக்ஸாம். ஸோ அப்படி சொல்கிறாங்க. அதாவது இது 30 ரூபானா இஜெட் வந்து 15 ரூபா.
2 15 30, அந்த மதிப்பு தான் இது அப்படிங்கிறாங்க. ஸோ திரும்ப ஒரு தடவை ரிப்பீட் பண்ணிடுறேன். இந்த மாதிரி இருக்கிற இந்த ஸ்டெப்பு எல்லாத்துக்கும் ரெண்டுக்கும் காமனாக எழுதுகிறோம். வேல்யூஸ் இந்த நம்பர் எழுத்துக்கள் லெட்டர்ஸ் ஃபுல்லாக வேரியபிள் ஃபுல்லாக ஒரு சைடு, வேல்யூஸ் ஃபுல்லாக ஒரு சைடு, இப்படி போடும்போது ஒரு மதிப்பு வருது. இதை அப்படியே வச்சுக்கிறோம். அதே மாதிரி தான் இந்த சைடும் செய்கிறோம். செஞ்சுட்டு ரெண்டையும் வகுக்கிறோம். இந்த வேல்யூ இந்த வேல்யூ வகுக்கிறோம். ஏன்னா ரெண்டுக்கும் காமனாக இது இருக்குது, ஒய் இருக்குது. ஸோ ஒய்யை கேன்சல் பண்ணணும், அதுக்காக வகுக்க போகிறோம். மற்றபடி எக்ஸ் இஜெட் கிடச்சிருமா? ஸோ அப்படி பார்க்கும்போது எக்ஸ் ஒய் பை ஒய் இஜெட்னு போடுறோம். 5000 பை 2500, 1, இது ரெண்டால் இதாகும். ஸோ இந்த ஒய்யும் ஒய்யும் அடியாயிரும். மீதி இருக்கிற எக்ஸ் எக்ஸு இஜெட் தான் இருக்கும், எக்ஸ் பை இஜெட் தான் இருக்கும். ஸோ அப்படி பார்க்கும்போது ரெண்டுன்னு வருது. ஸோ ஒரு இது எங்கே எடுத்தாலும் இல்லை. So X equal to Z அங்கிட்டு மாற்றணும். ஸோ அப்படி மாற்றும் போது, ஏன்னா இப்படி வகுத்துட்ருக்கா, இங்கிட்டு போகும்போது பெருக்கும், அப்படி போகும்போது இஜெட்னு வரும். To 2z, therefore x equal to 2z. So இதான் இது. அடுத்த கணக்கு பார்த்துடலாம். ஒய்யோட எக்ஸ் பர்சன்ட் என்பது 100 எனவும் இஜெட்டின் ஒய் பர்சன்ட் என்பது 200 எனில் எக்ஸுக்கும் இஜெட்டுக்கும் இடையே உள்ள தொடர்பு என்னென்னு கேட்குறாங்க. அதாவது ஒய்யோட எக்ஸ் பர்சன்ட்ங்கிறது 100, இஜெட்டோட ஒய் பர்சன்ட்ங்கிறது 200னா எக்ஸுக்கும் இஜெட்டுக்கும் இடையே உள்ள தொடர்பு ரிலேஷன்ஷிப் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இதை பார்த்துடலாம். If x percent of y is 100 and y percent of z is 200, then x and y are relationship between அப்படின்னு கேட்குறாங்க. இது ஒன்று இது ஒன்றா வச்சு ரெண்டையும் வகுத்துற வேண்டியதான், அவ்வளோதான் இது கணக்கு. ஸோ ஒய்யில் எக்ஸ் பர்சன்ட் கேட்குறாங்க. So y into x percent, x by 100ன்னு போடணும், அப்படி தான் எழுதணும். ஈக்குவல் டு 100ன்னு போடுறோம். ஸோ ஏன்னா மொத்த மதிப்பு 100 தான் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த நம்பர்ஸ் ஃபுல்லாக ஒரு சைடு, இந்த இது ஃபுல்லாக ஒரு சைடு. ஸோ ஒய் எக்ஸ் இல்லாட்டி எக்ஸ் ஒய் ரெண்டுமே ஒன்று தான். ஈக்குவல் டு 100 இன்ட்டு 100 10,000 வரும். ஸோ பெருக்கணும்னா 10,000 வரும். அதுக்கடுத்து இந்த சைடு பார்க்குறோம். Y percent of z, Y பர்சன்ட்னா y by 100 into z. So இதை இப்படியே எழுதிக்கலாம், நான் மாற்றி எழுதியிருக்கேன். ஸோ ஈக்குவல் டு 200ன்னு எழுதுகிறோம். ஸோ இந்த நம்பர்ஸ் ஃபுல்லாக ஒரு சைடு, இந்த லெட்டர்ஸ் ஃபுல்லாக ஒரு சைடு வைக்கும்போது ஒய் இஜெட்னு வைக்கலாம், இல்லை இஜெட் ஒய்னு வைக்கலாம். ஈக்குவல் டு 200 இன்ட்டு 100 20,000 வரும். So z y equal to 20,000. So ரெண்டுக்கும் காமனாக எது இருக்குது பார்க்குறோம். ஒய் இருக்குது, இங்கேயும் ஒய் இருக்குது, இங்கேயும் ஒய் இருக்குது. ஸோ இதை கேன்சல் பண்ணணும். அதுக்காக என்ன பண்ணுறோன்னா இதை இதால் வகுக்க போகிறோம். ஸோ அப்படி வகுக்கும்போது y by x equal to z by ஒய்னு இருக்கா, ஈக்குவல் டு 10,000 பை 2000. ஸோ அடி கொடுத்தா இது 1, இது 2ன்னு மாறிடும். அவ்வளோதான். இந்த ஒய்க்கு ஒய் கேன்சல் ஆயிடும். ஸோ எக்ஸ் பை ஒய்னு இருக்கும். X by y equal to 1/2ன்னு இருக்கும். ஸோ அப்படி பார்க்கும்போது இங்கிட்டு வகுக்கிறது இங்கிட்டு போனால் பெருக்கும். அப்படி பெருக்கும்போது therefore x equal to 1/2 இஜெட்னு வரும். அல்லது இஜெட் சி அல்லது இந்த இப்படி 1 இருக்கா, 1 இஜெட்டு இஜெட் தான். ஸோ இஜெட் பை 2ன்னு வரும். இப்படி வரும் 1/2 இஜெட் இல்லாட்டி இஜெட் பை 2ன்னு வரும். ஸோ இதுதான் ஆன்சர் இதுக்கு.
Therefore x equal to 1 by 2 z or z by 2. இதுதான் ஆன்சர். ஸோ இப்படி தான் இருக்கும். ஸோ மொத்தம் 16 டைப் இருக்குது. 16 டைப்பு முடிச்சிட்டோம். ரெண்டாவது கணக்கு 16இல், ரெண்டாவது மொதல் கணக்கு 16வது டைப்பில். ஸோ 16வது டைப்பு முடிஞ்சு. இந்த வீடியோட 15 16 சேர்த்து பார்த்துருக்கோம். ஸோ இதுதான் இதோட பெர்சன்டேஜோட லாஸ்ட்டு வீடியோ. இதுக்கப்புறம் ஒரே ஒரு ரிவிஷன் மட்டும் பார்த்துருவோம். எல்லா டாப்பிக்கும் ஓவராலாக ஒரு சொல்கிறேன் லிபரலாக. ஏன்னா 16 வீடியோவும் பார்த்துருந்தீங்கன்னா அது ஒரு ரீகால் மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு எப்படி எப்படி செய்யணும்னு. ஸோ ஓகே, MKTNPSCயை ஃபாலோ பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். நல்லா யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஸோ மேக்ஸுக்கு நம்ம சேனலே போதும், பார்த்துக்கலாம். ஸோ உங்கள் விருப்பம், முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.